வணக்கம் மக்களே! 2.5 முதல் 3 வருடத்தில் பலன் தரக்கூடிய குட்டை ரக தென்னங்கன்றுகள் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் இந்த ரக தென்னை நடவு செய்யும் போது 20 அடி இடைவெளியில் 3க்கு 3 அடி அளவுகளில் குழி எடுத்து அதில் நிலத்தின் மேல் மண்ணும், மக்கிய எரு, வேப்பம்புண்ணாக்கு மற்றும் கல் உப்பும் சேர்த்து கன்றின் மேல் மட்டை நிலத்தின் மேல் 1 இன்ச் வெளியே தெரியும்படி நடவு செய்யவும். இந்த வகை தென்னங்கன்றுகளை வாங்கி நடவு செய்வதற்கான செலவு மற்றும் பூச்சி மருந்து உரம் வைத்து பராமரிப்பதற்கான மொத்த செலவுகளும் 5 வருடத்திற்குள் இரட்டிப்பாக கிடைக்கும். மேலும் எங்களிடம் குட்டை ரக தென்னங்கன்றுகள் 100க்கும் அதிகமாக வாங்கும் விவசாயிகளுக்கு 50% கடன் வசதிகளும் செய்து தரப்படும். இது குறுகிய காலம் மட்டுமே. கடன் வசதி மூலம் வாங்க விருப்பம் உள்ளவர்கள் ஆதார், போட்டோ ஆகியவற்றை 9629379009 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும். GPay number 9629379009. PhonePe number 9629379009. தொடர்புக்கு பயோடெக் ஆக்ரோ, நாகர்கோயில். 9629379009, 8903531196.